மத்திய அரசிடமிருந்து பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக 73 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. மத்திய அரசில் பல்வேறு துறைகளில் உள்ள 73 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு மத்திய தேர்வு அரசு தேர்வு வாரியத்தின் மூலம் நிரப்பப்பட உள்ளன. இதற்கு பட்டப்படிப்பு பயின்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ஃபோர்மேன் ஒரு காலி பணியிடமும், ஏரோநாட்டிக்கல் பிரிவு, chemical, computer, electrical, electronics, metrology, textile உட்பட பல்வேறு பிரிவுகளில் பல்வேறு காலி பணியிடத்திற்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. டெபுட்டி டைரக்டர் 12 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ரிசர்வேஷனும் இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அசிஸ்டன்ட் கண்ட்ரோல் ஆஃப் மைன் 37 காலி பணியிடம் கேட்டிருக்காங்க. லேபர் ஆஃபீஸர் ஒரு காலி பணியிடம் கேட்டிருக்காங்க. அனைத்திற்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் இளநிலை அல்லது முதுநிலை பட்டம் பெற்றிருக்கணும். குறிப்பிட்ட பதவிகளுக்கு 3லிருந்து 5 வருட அனுபவம் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பேஸ் கமிஷன் 7 ஊதிய குழு அடிப்படையில் சம்பளமானது வழங்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. தகுதியான நபர்கள் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு மூலம் நிரப்பப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் upsconline.nic.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.